பெயர் சூட்டியவர் அறிஞர் அண்ணா. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த, புலமை வாய்ந்த, அறிவாற்றல் வாய்ந்த புரட்சி தலைவர், நம்முடைய இதயக்கனி புரட்சி தலைவர். இதை பல இடங்கள் என்ன அறிஞர் அண்ணாவே சொல்லியிருக்காரு. நீண்ட நெடிய சுற்றுப்பயணம். கவுன்சிலர் கூட என்ன பண்றான், தான் புள்ள பேர அது போலதான் சம்பாதிச்சு வைக்கிறாங்க. ஆனா அவர் உயிரோடு இருக்கும் போதே தைரியமாக தன் மக்களுக்காக தனக்கு சிறுநீரகம் கொடுத்த லீலாவதிக்கு கூட என்ன சொத்து எழுதி வைக்கல. அப்ப பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. ஆனா நாங்க கொள்முதல் போட்டோம், இத்தனை லட்சம் பேருக்கு பயனுள்ளதா இருக்கும், ஏழைங்களுக்கும் வேட்டி சட்டை கிடைக்கும்னு கொண்டு வந்ததை இங்க இருக்க அமைச்சரு ஒன்னும் உருப்படி இல்லை. எனக்கு தெரிஞ்ச அஞ்சு வருஷம் எடப்பாடியார் என்ன பண்ணாரு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணத்தை கொடுத்தாரு, இருபத்தி மூணு வகையான பொருளை கொடுத்தாரு, பாதாம், பிஸ்தா, நெய்.
அவர்தான் நமது பேரறிஞர் அண்ணா அவர்கள். பிற்காலத்தில் தமிழ்நாட்டுக்கே முதன் முதல்ல முதலமைச்சரானவர் நமது பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான். அதன் பிறகு பாத்தீங்கன்னா நமது பேரறிஞர் அண்ணா அவர்கள் எழுச்சி உரையை ஆற்றுறாரு. ஆற்றின உடனே பெரியாருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு, இவ்வளவு நல்லா பேசுறான் இந்த பையன், சின்ன பையன் அப்படி.
தரக்குறையா பேசுறதுக்கு உனக்கு எங்கிருந்து வந்தது அந்த ஆணவம்? நான் கேக்குறேன், தோல்வி பயம் உனக்கு. நம்ம இதோட ஜெயிக்க மாட்டேன்ற ஒரு தோல்வி பயத்துல நீ என்னென்னவோ பேசுற, உளர்ற. ஆனா இன்னைக்கு எந்த ஒரு தலைவனும் எம்ஜிஆரை விட்டுட்டு அரசியல் பண்ண முடியாது. நேத்து கூட ஒரு ஒரு சொல்லியிருக்காரு, எம்ஜிஆர் மாதிரி எல்லாருமே வர முடியாதுன்ட்டு. யாரு? இந்த தொகுதி எம்எல்ஏ. இன்னைக்கு நீ வந்து மனிதனா இருக்கிறன்னா தலைவர் எம்ஜிஆர் காலத்துல நீ செய்த வியாபாரத்தினாலதான் இன்னைக்கு நீ மனுஷனா இருக்கிற. எல்லாமும் எங்க கிட்ட இருக்குது, நெருங்குது. ஒண்ணு அஞ்சு மாசம் ஒவ்வொன்னா நாங்க வெளியிடுவோம். இன்னைக்கு எங்க ஐயா எடப்பாடி ஐயா டெல்லிக்கு போகிறாருன்னா எங்களை காப்பாத்திக்கிட்டுக்கா, எங்களுக்கு அது அவசியமே இல்லை.
ஆட்சி கட்டிலில் ஏறியது. அது முதல் கழகத்தின் சார்பாக மூன்று முறை முதலமைச்சராக பொறுப்பேற்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்துக்காக எண்ணற்ற பல திட்டங்களை செய்து முடித்துள்ளார்.
பயனுள்ளதா இருக்கும், ஏழைங்களுக்கும் வேட்டி சட்டை கிடைக்கும்னு கொண்டு வந்ததை இங்க இருக்க அமைச்சரு ஒன்னும் உருப்படி இல்லை.
குறிப்பாக ஏழை பள்ளி மாணவர்களுக்கு இலவச சத்துணவு திட்டத்தை கொடுத்து உலகே பாராட்டும் வகையில் ஆட்சி புரிந்தார்.
எனக்கு தெரிஞ்ச அஞ்சு வருஷம் எடப்பாடியார் என்ன பண்ணாரு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணத்தை கொடுத்தாரு.
அண்ணா வழியில் ஆட்சி புரிந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில் ஆட்சி செய்த புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் தாலிக்கு தங்க திட்டத்தை கொடுத்து மகளிருடைய அன்பை பெற்றவர். உழைப்பவர் முன்னேற அத்தனை பள்ளி மாணவர்களுக்கும் பதினாறு வகையான உபகரண பொருட்களையும் விலையில்லா மடிக்கணி, விலையில்லா சைக்கிளை வழங்கி ஒரு புரட்சி செய்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த புரட்சி தலைவி அம்மா வழியில் ஆட்சி செய்த அண்ணன் எடப்பாடி அவர்கள் நான்கரை ஆண்டு காலத்தில் தமிழகத்தில் எண்ணற்ற திட்டங்களை, சொல்ல முடியாத திட்டங்களை எல்லாம் சொல்லி முடித்தார். ஒரே அந்த நான்கரை ஆண்டு காலத்தில் பதினோரு மருத்துவக் கல்லூரி திறந்து வைத்த பெருமை அண்ணன் எடப்பாடி அவர்களை சாரும். மேலும் ஆறு சட்டக் கல்லூரிகள், ஆறு புதிய மாவட்டங்கள் உருவாக்கி கொடுத்தார். அது மட்டுமில்லாமல் எனக்கு முன்பாக பேசிய அண்ணன் சுமதாங்கி ஏழுமலை அவர்கள் எடுத்துக்கூடிய ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்தை இந்த உலகுக்கே அறிமுகப்படுத்தி ஒவ்வொரு வருடத்திற்கும் இரண்டாயிரம் மாணவர்களை, ஏழை எளிய மாணவர்களை மருத்துவராக்க பெருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்களை சாரும். இப்பேற்பட்ட திட்டங்கள் எல்லாம் வழங்கி தமிழகத்தில் நல்லாட்சி கொடுத்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், கயவன் கருணாநிதி மகன் ஸ்டாலின் அவர்கள் எண்ணற்ற ஊழல்களை செய்து தற்போது தமிழகத்தில் கஞ்சா கள்ளச்சாராயம் ஆறாகப்படுகின்ற நேரத்தில் அதனால் இளைஞர்கள் சீரழிக்கின்ற வேளையில் அதை ஒழிக்கட்டும் விதமாக புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தமிழகமெங்கும் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்கிறார். அந்த வகையிலே எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலிலே நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட்டு இந்த ranipet மேற்கு மாவட்டத்தில் உள்ள இரண்டு சட்டமன்ற தொகுதியிலும் கழகத்தின் கோட்டை என்று நிரூபிக்க மாண்புமிகு அம்மாவின் அரசு அமையவும் மீண்டும் தமிழகத்தின் முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடி அமர்வதற்கு நீங்கள் எல்லாம் அருபாடுபட வேண்டும், பாடுபட வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு நன்றி தெரிவித்துக் கொண்டு இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை.